எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்பவே விசேஷமான கோவிலுக்கு ஒரு பயணம் போக போறோம். எங்கன்னு கேக்குறீங்களா? சிவபெருமானோட வாகனமான நந்திதேவரே பெருமாளோட தரிசனத்துக்காக தவம் இருந்த ஒரு புண்ணிய பூமிக்கு தான்.
ஆமாங்க, சிவனோட மிக முக்கியமான பக்தர் மகாவிஷ்ணுவ வழிபட்ட ஒரு இடம் இது. கேக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? சைவமும் வைணவமும் ஒன்னு சேர்ற இந்த அபூர்வமான தலத்தோட மகிமைய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி வாங்க, காவேரியோட தென்கரையில ரொம்ப அமைதியா அழகா இருக்கிற திருநந்திபுர வெண்ணகரத்துக்குள்ள நம்ம பயணத்தை தொடங்குவோம். இந்த திவ்ய தேசத்தை தான் மக்கள் ரொம்ப அன்பா நாதன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க.
thirunandipura vinnagaram, இந்த பேர்லயே ஒரு பெரிய கதை ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நந்தி தேவருடைய தவத்தால புனிதமான ஒரு விண்ணுலக நகரம்னு அர்த்தம். பாருங்க, பேரே எவ்வளவு அழகா அந்த இடத்தோட புராணத்தை சொல்லுது.
சரி, அப்போ அந்த புராண கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்காக நந்தி தேவர் இங்க வந்து தவம் செய்யணும்? வாங்க, அந்த சுவாரஸ்யமான கதைக்குள்ள போலாம்.
கதை இப்படிதான் தொடங்குது. சிவபெருமானோட மெய்காப்பாளர், எப்பவும் அவர் கூடவே இருக்கிற நந்தி தேவருக்கு ஒரு சாபம் கிடைச்சிருது. அந்த சாபத்துல இருந்து விடுபடணும், அதுக்கு ஒரு வழி தேடி அவர் வந்து நின்ன இடம்தான் இது. இங்கதான் அவரு பெருமாள மனசுல நினைச்சு ரொம்ப கடுமையான ஒரு தவத்தை ஆரம்பிச்சாரு.
நந்திதேவரோட அந்த அசைக்க முடியாத பக்திய பார்த்து மனமிறங்கின பெருமாள் அவர் முன்னாடி தோன்றி அந்த சாபத்தை நீக்கினார். அது மட்டுமல்ல, நந்தியோட பக்திய பெருமைப்படுத்துற விதமா இந்த இடத்துக்கு திருநந்திபுர விண்ணகரம்னு பேரும் நிலைக்க வச்சார். இப்போ புரியுதா இந்த பேரோட மகிமை?
சரி, ஒரு கோவிலோட இதயம் மாதிரி இருக்கிறது அங்க இருக்கிற மூல தெய்வங்கள் தான் இல்லையா? வாங்க, இந்த கோவிலோட கருவறையில யார் யார் இருக்காங்கன்னு பாப்போம். இங்க மூலவர அருள்பாலிக்கிறவர் ஸ்ரீ ஜெகநாத பெருமாள். ஜெகநாதன் அப்படின்னா இந்த முழு உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் காக்குற இறைவன் அப்படின்னு அர்த்தம்.
பெருமாள் இருந்தா பக்கத்துல தாயாரும் இருப்பாங்க இல்லையா? இங்க தாயாரோட திருநாமம் செண்பகவல்லி தாயார்.
மூலவர் ஜெகநாத பெருமாள் ரொம்ப கம்பீரமா அமர்ந்த திருக்கோலத்துல காட்சி தர்றாரு. அவரோட துணைவியார் செண்பகவல்லி தாயார். பெருமாள் இப்படி அமர்ந்த நிலையில இருக்கிறது பக்தர்களுக்கு ரொம்ப சாந்தமாவும் நாம சுலபமா அவரை அணுகலாம் அப்படிங்கறதையும் குறிக்குதாம்.
மூலவர் தாயார தரிசனம் செஞ்சாச்சு. இப்போ இந்த கோவில்ல இருக்கிற மத்த முக்கியமான தெய்வீகமான அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கோவிலுனா அதுக்கு விமானம், புஷ்கரணி எல்லாம் ரொம்ப முக்கியம். இங்க கருவறைக்கு மேல இருக்கிற விமானத்தோட பேரு கோவிந்த விமானம். அப்புறம் நந்தி தேவர் தவம் செஞ்ச அந்த புனித குளத்துக்கு பேரு நந்தி தீர்த்தம். இதெல்லாம் விட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, திருமங்கையாழ்வார் அவரோட பாசுரங்களால இந்த தலத்தை மங்களாசனம் செஞ்சிருக்கார், அதாவது பாடி புகழ்ந்திருக்கார். இது எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
இந்த தெய்வீக பயணத்தோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த கதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல என்ன தோணுதுன்னு எங்களோட பகிர்ந்துக்க வாங்க.
உங்ககிட்ட ஒரு கேள்வி. சிவனோட பக்தர் விஷ்ணுவை வணங்குறது, இப்படி சைவமும் வைணவமும் ஒன்னு சேர்ற இந்த விஷயம் உங்களுக்குள்ள என்ன மாதிரி ஒரு உணர்வை தருது? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த கோவில் பத்தின விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கோவில் கதைகளை தெரிஞ்சுக்கணுமா? அப்போ எங்களோட பிளேலிஸ்ட ஒரு தடவை பாருங்க.
மொத்தத்துல நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? உண்மையான பக்திக்கு சைவ வைணவ பேதமெல்லாம் கிடையாது, அது எல்லா எல்லைகளையும் தாண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த thirunandipura vinnagaram ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
எங்களோட அடுத்த புனித பயணத்துல நீங்களும் எங்க கூட சேர்ந்துக்க Simply Kovil குடும்பத்துல இணைய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கோவிந்தா கோவிந்தா!